அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம் ம் சின்ன வீட்டு தோட்டத்தை
இப்போ நாங்கள் பார்க்க போகிற எங்களை சின்ன வீட்டு தோட்டத்தை பார்ப்போம் வாங்க. அதுக்கு முந்தி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை.
ம் லைக் பண்ணுங்க பண்ணுங்க.
வாங்க பார்க்கலாம். இதான் கொச்சிக்காய்.
இந்த கொச்சிக்கா,
இது
இந்த
இந்த கொச்சிக்கா, ஐயோ
நலிமாட நஷாண்ட கொச்சி மரமா? நீங்க செஞ்ச வீட்டு தோட்டமா இது?
ஓ
ஓ இந்த கொச்சி இப்பதான் வளருது,
நீ
கொச்சிக்காவெல்லாம் நாங்கள் செல்ல பிராணியாக வளர்க்குற கோழி தின்றுட்டு
இப்பதான் வளருது. இந்த கொச்சிக்கால இப்பதான் வளருது.
ம்
இந்த அதில் பூவெல்லாம் வந்துருக்கு.
ம்.
இந்த பூலாண்டிக்கு
இது கத்தரிமா வச்சிருக்கீங்க.
ஓ கத்தரி பிச்சாச்சு கொஞ்சத்தை, மிஞ்சி எது மட்டும்தான்.
ஓ கத்தரி கட்டிக்கோ, கத்தரி வச்சுக்கோ. இந்த இந்த அடி கத்தரி இஞ்சி தான்.
ம்.
என்னென்ன கத்தரி இருக்கு இந்த கத்திரியில ஒண்ணும் இல்லை.
வெண்டிக்காய்
பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ம்.
தக்காளி செடி நட்டணும்.
இந்த
முளைக்க போட்டதுல மிஞ்சி இது மட்டும், இது இந்த மரம் மட்டும்தான்.
பூக்குதானே?
இந்த இந்த கிட்டலாம் வளர்ந்துட்டு இந்த கை வண்டி முட்டிட்டு
இது வெண்டி முத்திட்டு
ம்
நாங்க இந்த வண்டியை வளர்த்து வச்சுக்கோம்.
ம் ம்
சரியா? இந்த வண்டி எங்களுக்கு பிடிக்கும்.
முருங்கை மரம் இருக்கு.
இந்த இந்த இந்த
அங்காலையும் வெண்டி வச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். நட்டுமே பெருசாயிட்டு
ம்
பெருசாயிட்டு அம்மா, இங்க வாங்க, இங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட். அம்மா, இங்க வாங்க.
பாவக்கொடியும் நிற்கிது, எல்லாம் பிச்சாச்சு. இப்போ பூ வந்துருக்கு.
அம்மா.
பீக்கங்கொடி போட்டோம். எங்களோட ஊர்ல பீக்கங்கொடின்னு சொல்லுவாங்க, உங்களோட இடங்கள்ல எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது.
கமெண்ட் பண்ணுங்க, இந்த கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. இந்த பாருங்க, விதைக்கி விட்டுருக்கோம். அடுத்து வந்தா வந்து நிற்குது. நல்லா பெரிய காயா வரும். எல்லாம் எல்லாம் பிச்சாச்சு. இப்போ பூத்திருக்கு. துப்புரவு பண்ண போகிறோம், வாங்க துப்புரவு பண்ணிட்டு பார்ப்போம். மழை பெஞ்சதால கொஞ்ச நாளாக இதை கவனிக்க இல்லை. இப்போ வெயில் அடிச்சதை எல்லாம் காஞ்சிது. இப்போ அதை கொஞ்ச நாளாக கவனிக்கல. இப்போ சுத்தம் செய்ய போகிறோம். சுத்தம் செஞ்சுட்டு இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு எனக்கு வீட்டு தோட்டம்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நான் ஸ்கூல் வந்து இதில் சம்டைம் விளையாடுவேன், இல்லாட்டி இதில் செய்வேன். கிளாஸ் எல்லாம் போயிட்டு வந்து டைம் இருந்தால் தண்ணியை ஊற்றுவேன், இல்லாட்டி காலையில் ஊற்றுவேன். காலையில் ஊற்றிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தான் மறு கிளாஸ் எல்லாம் போயிட்டு வந்து நானும் எங்கள் தங் நானும் என் தங்கச்சியும் நான் வேலை செய்வோம்.
உங்க தங்கச்சி என்ன செய்யுது? இங்க வாங்க நலிமா.
நளினா
நான் தம்பியில விளையாட்டிருக்கேன்.
தம்பியோட பிள்ளை விளையாடுறீங்களா? விளையாடுங்க.
நானும் என் தங்கச்சியும் நான் செய்வேன். அது இன்றைக்கு தம்பியோட விளையாட போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் செத்து போயிட்டு இது சும்மா இருக்கு. இதுல இப்போ வேற ஹண்ட்ரட் நாட்ட போறோம். இதை தூக்கி வெளியால வச்சுதான் இதை கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் இதாக்கிட்டு நாட்டணும். இந்த அடுத்தே ஒன்று இருக்கு.
அதை எப்படி வைக்கலாம் தானே? அதுல வச்சு ம்.
இதை தூக்கி இங்கே தான் வைக்கணும். இங்கால கொஞ்சம் செருக்கியாச்சு. இதை தூக்கி இங்கே வச்சுட்டு அங்கால பக்கம் சரிக்கலாம். ஏன்டா இது தடுக்கும்.
ஸ்கூல்ல விடு இது இப்படி தோட்டங்கள் செய்யறீங்களா அங்க? இது எதுவும் என்ன நாடு இருக்கு ஸ்கூல்ல?
ஓ ஸ்கூல்ல கொச்சி மரம் நாட்டினோம், அது சத்துது. சின்ன அந்த கொரோட்டன் பூ மரம் நாட்டினோம். நிற்கிது இந்த அளவுக்கு, இந்த அளவுக்கு தான் நிற்கிது.
ம்.
ரோசா வல்ல நிற்கிது. இதுக்கு வல்லார நிற்கிது. வல்லார மஞ்சள் அடிச்சுட்டு கொஞ்சம் நாங்கள் பிடிச்சி காட்டுவோம். இப்போ நம்ம இதையும் கொஞ்சம் சரைக்கிட்டு அதையும் தூக்கி வலிச்சது இதுக்குள்ள கொஞ்சம் வச்சுட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக சரைக்கிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நாங்கள் அதை தூக்கி வச்சுட்டோம். இதை கொஞ்சம் சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றுவோம். தண்ணியெல்லாம் ஊற்றி போட்டு எங்களை மிச்ச இதுகளை கொஞ்சம் பார்க்கலாம். இருங்க.
பிள்ளை என்ன செய்றீங்க?
நான் கூட்டுறோம்.
கூட்டுறீங்களா? தாங்க நான் கூட்டுறேன்.
நான் கூட்டுறோம்.
சரி சரி, உங்களோட வேலை எங்களுக்கு தெரியும், தாங்க. தம்பி தம்பி அங்கால தம்பி இங்க வா.
எனக்கு தெரியும்.
சரி, எடுத்து விடுங்க விடுங்க விடுங்க, நீங்க விடுங்க, நீங்க சின்ன பிள்ளை தாங்க. விருப்பமா தோட்டம் செய்யறது பிள்ளைக்கு?
ஓ ஆமா, இந்த சைக்கிள் வெட்டினானா கத்தரிக்காய் பிச்சு வைங்க அங்கால. டைம் இல்லை எங்களுக்குலாம். குயிக்கா.
இதில் மொட்டு வந்துருக்கு.
ம்.
இந்த மரம் மொட்டு வந்துருக்கு. இதில் சின்ன பிஞ்சா அதுவும் அதே மாதிரி வந்துடும்.
ம்.
இது அவங்களோட சிறு வீட்டு தோட்டம். அவங்க விரும்பி ரெண்டு பேரும் செய்வாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்து என்ன நலிமாவும் விரும்பி செய்வாங்க. அவங்க அவங்கள நட்டுனது தான். மண் இறைச்சி நாங்கள் கொடுத்தோம். அவங்க இதுக்குள்ளே எல்லாம் போட்டு நட்டு இப்போ அவங்க துப்புரவு செய்கிறேன். அவர் துப்புரவு செய்யணுமா அவரை தோட்டத்துன்னு சொல்லிட்டு அவர் துப்புரவு செஞ்சுட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் மழை தானே, அதனால இதை அவங்க கவனிக்கல, வெளியிலேயே வரல மழைன்னு சொல்லி. இப்போ வெயில் அடித்து கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டுது, காஞ்சிட்டு. இப்போ அதனால இப்போ அவர் தோட்டத்தை கைவிட்டுட்டாராம்னு சொல்லி இப்போ திரும்ப அதை இது பண்ணி க்ளீன் பண்ணிட்டு திரும்ப அவர் செடி நட்ட போறாராம். அதனால இப்போ அவர் க்ளீன் பண்றாரு.
ம் ஆ அதான் சொல்லுங்களா? நான் இந்த புள்ளில பிடிக்கிறேன்.
இப்போ இப்போ இதெல்லாம் சுத்தம் செஞ்சாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் வளர்க்குற செல்ல பிராணி இந்த கொச்சிக்காய் சாப்பிடுது. அதனால கொச்சிக்காய் கண்டெல்லாம் தூக்கி அங்கே வச்சு போட்டு கத்திரி கண்டெல்லாம் இங்கே தூக்கி வைக்க போகிறோம். நான் சொல்கிறேன், நாங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு ஒரு இடத்துல வச்சாச்சு. எல்லாத்தையும் இந்த இந்த லைஃப்பில் கொட்டை சாமான் ஏதாவது ஒன்று போடுவோம். நட்டுட்டு இந்த இந்த துண்டு இருக்குது, இதுக்குள்ள நட்டுக்கிறோம். நட்டுட்டு நட்டுட்டு அந்த அடுத்த வீடியோவில் பாருங்க. இப்போ வாங்க, இன்னும் கொஞ்சம் சாமான் இருக்கு, அதை போய் முன்னுக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னே கொஞ்சம் சுத்தம் செஞ்சுட்டு போவோம்.